ஹாய், ஹலோ, வணக்கம். Soniawin குரல்ல இருந்து நான் உங்க Sonia. கந்த புராணத்துல நான் படிச்சதா ஒரு ஞாபகம். ஒரு வயசான பாட்டி முருகன் சன்னதியில விக்கிரகத்தை நோக்கி கால் நீட்டி உட்கார்ந்துருக்காங்க. உடனே அர்ச்சகர் அங்கிருந்து ஓடி வந்து, வயசாயிடுச்சே, உனக்கு அறிவு இல்லையா, எப்படி நீ வந்து சாமிக்கு நேரா கால் நீட்டி உட்கார்ந்துருக்கேன்னு கேக்குறாங்க. உடனே இந்த பாட்டி, ஐயோ வயசாயிடுச்சுப்பா, அஹ், பார்க்கலப்பா, கவனிக்கல, மன்னிச்சிரு, சாமி எந்த பக்கம் இல்லைன்னு சொல்லு, நான் அந்த பக்கமா கால் நீட்டி உட்காந்துக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே அர்ச்சகர் பதில் சொல்ல தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. நம்மள சில பேரு கடவுள் கோவில்ல விக்கிரகத்துல இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கோவில் விக்கிரகம் எல்லாம் நம்மளை தூய்மைப்படுத்துறதுக்காக மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இடம். கடவுள் எங்கெங்க இருக்காரு? கடவுள் நம்ம மூச்சுல இருக்காரு, நம்ம பேச்சுல இருக்காரு, நம்ம எண்ணங்கள்ல இருக்காரு, செயல்ல இருக்காரு. கடவுள் நமக்குள்ளேயே சாட்சியா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ எவன் ஒருவன் கடவுள் நம்ம மூச்சுல இருக்காரு, பேச்சுல இருக்காரு, உணர்வுல இருக்காரு, எண்ணங்கள்ல இருக்கிறாரு, செயல்ல இருக்கிறாருன்றது உணர்றானோ அவன் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கடவுளை உணர்வோம், சிறப்பா வாழ்வோம். நன்றி, வணக்கம்.